வணக்கம்.
சொல்லுங்கய்யா, நீங்க எங்க இருந்து வரீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேரு ரவீந்திரன், ஊரு புதுத்தலை.
சரிங்க. ஆ
இப்போ வந்து நான் ஆடு வளர்த்துட்டு இருக்கேங்க.
ஆ சரிங்க. எத்தனை வருஷமா ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு ஆறு வருஷமா வளர்த்துட்டு இருக்கேங்க.
இதுக்கு முன்னாடி விவசாயம் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
விவசாயம் எங்கள் அப்பா இருக்க போய் பண்ணுங்க.
ஆ
இப்போ விவசாயம் இல்லைங்க.
ஏங்க?
புதுத்துறைக்கு தண்ணி வர்றதெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்குங்க.
ம் ம்
எல்லாம் பிளாட்டா வேற போட்டாங்க, அந்த அளவுக்கு வயல்லாம் இல்லைங்க இப்போ.
ஆஹா.
அதனால நமக்கு வந்து இப்போ விவசாயம் பண்ணலீங்க.
உங்க அப்பாவும் புதுத்துறையில தான் பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆமாம், எங்கள் அப்பாவும் விவசாயம் புதுத்துறையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ, அப்பா எத்தனை போகம் போட்டிருக்காங்க நீங்க பாத்து?
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கருங்க.
ஒரு போகம் தானா, ரெண்டு போகம் அந்த மாதிரி எப்படி?
ஆரம்பத்தில் ரெண்டு போகம், அப்புறம் வர வர ஒரு போகம் ஆயிட்டுங்க.
ஆ ஆஹா. அதுக்கப்புறம் நீங்க விவசாயம் பண்ணல, அப்பாவோட முடிஞ்சிருச்சு.
அப்பாவோட விவசாயம் முடிஞ்சிச்சுங்க. அதுக்கு பிறகு விவசாயம் இல்லைங்க.
இப்ப நீங்க ஆடு மட்டும் தான் வளர்க்குறீங்களா, இல்ல மாடு அந்த மாதிரி இது வளர்க்குறீங்களா?
மாடு வந்து அப்பா இருக்க போதே வளர்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் விவசாயம் ஒன்றும் சரியில்லாமல் இருந்ததால அந்த வைக்கல்லாம் மாட்டுக்கு அந்த அளவுக்கு இல்லை, அதனால விட்டாச்சுங்க.
ஆஹா. விவசாயம் குறைஞ்சதுனால மாடு வளர்ப்பையும் குறைஞ்சிருச்சு, அதோட உணவு கிடைக்காதனால.
குறைஞ்சிருச்சுங்க. ஆ ஆமாங்க.
வேற தீவனம்லாம் நீங்க வெளியில வாங்கி போட்டா கட்டுப்படி ஆகாதுன்னு நிறுத்திட்டீங்களா?
விவசாயம் சரியான முறையில் இல்லாதால மாடு அந்த அளவுக்கு வளர்க்க முடியலைங்க.
ஆஹா. சரிங்க. இப்ப வந்து ஆடு எத்தனை வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஆடு இப்போ வாங்குறப்ப நாலு ஆடு தான் வாங்கினேங்க.
ஆ.
இப்போ இருக்கிற வரைக்கும் என்கிட்ட வந்து பெரிய ஆடு, குறாலு, குட்டி எல்லாம் சேர்த்து முப்பது இருக்குங்க. இந்த ஆறு வருஷத்துல வருஷத்துக்கு ரெண்டு குட்டி போடுங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அப்பப்போக்கு வித்துடுவோம். ஒரு வருஷத்துக்கு கிடா குட்டிலாம் வருஷம் வருஷம் ஒரு வருஷம் ஆனதும் வித்துருவோங்க.
ஆ.
குறால் வந்து ஆறு மாசம் ஒன்பது மாசம் இப்படி சின்ன இதில் வித்துருவோங்க.
குறால்னா எத்தனை மாசம் உள்ளத குறால்னு சொல்றீங்க?
குறால்லாம் வந்து ஆறு மாசம்.
ஆறு மாசம்.
ஆமா, குறால்னா ஆறு மாசங்க.
எந்த நிலையில விற்பனை செஞ்சா அதிகமான லாபம் ஐயா கிடைக்கும்?
அது செனையா இருந்துச்சுங்களா, அதுக்கு நமக்கு காசுங்க.
ஆ.
செனை இல்லைன்னா கொஞ்சம் கம்மியா போகுங்க விலை.
ம், சென ஆடோட கொடுத்தீங்கன்னா எவ்வளவு வரைக்கும் போகும்?
ஆமா, ஒரு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போகுங்க.
ஆ.
சின்ன குட்டியா இருந்தா ஒரு நாலாயிரம் ரூபாங்க.
இது எப்படி வெயிட் பார்த்து வாங்குவாங்களா?
இல்லைங்க, நம்மகிட்ட வெயிட்லாம் கிடையாதுங்க. இதோட கொஞ்சம் ஆடுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கா சின்னதா இருக்கா அது அந்த சைஸ்ல பார்த்து கொடுப்போங்க.
ம். சரிங்க. இப்ப நாலு ஆடு முத முதல்ல வாங்கினேன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி வாங்குனீங்க, எங்க இருந்து வாங்குனீங்க, அது என்ன ரகம்? இந்த மாதிரி இப்ப நிறைய ரகம்லாம் சொல்றாங்களா ஆட்டுல, அந்த மாதிரி ரகம் பார்த்து வாங்குனீங்களா?
நான் என்னட்ட உள்ளது ஆடுங்க ஃபுல்லா நாட்டு ஆடு தாங்க.
ஆ. ம்.
எந்த ஆடும் இந்த கொடி ஆடு, இந்த வெளிநாட்டு ஆடுலாம் இருக்கு, அதெல்லாம் கிடையாதுங்க நம்மகிட்ட.
ம்.
நம்மகிட்ட நாட்டு ஆடு மட்டும் தாங்க இருக்கு. அது வந்து மொத மொத எங்க சேத்தூர்ல போய் வாங்கிட்டு வந்தாங்க ஒரே ஒரு ஆடு.
ஆ.
அப்புறம் என் தங்கச்சிட்ட ஒரு மூணு ஆடுங்க, மொத்தம் நாலு ஆடு வாங்கினாங்க.
ம். சரிங்க. இப்ப அந்த ஆடு இருக்கா உங்கள்ட்ட?
அந்த ஆடுலாம் இப்ப இல்லைங்க. ஆறு வருஷத்துல வயசாயிடுச்சுங்க.
ஆ.
ஓரளவு குறிப்பிட்டு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து ஆறு ஈத்து வந்த பிறகு நம்ம கொடுத்துறது நல்லதுங்க.
ம். ம்.
ஏன்னா அது மினிமமா அதுக்கு பிறகுலாம் ரொம்ப கஷ்டங்க, ஆடு வயசாயிடும், அதனால கொடுத்துறதுங்க.
வயசாயிட்டுனா என்னென்ன பிரச்சனை வரும்?
அதுக்கு வயசாயிடுனா நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமங்க.
ஓஹோ.
திரும்பி வந்து அதுக்கு நோய்ங்க அதிகமாக இருக்குங்க.
அதனால மத்த ஆட்டுக்கும் பரவும்னு சொல்லிட்டு கொடுத்துருவீங்க.
ஆமா, நம்மளை பொறுத்தளவு ஆடு குட்டி போட்டு ஒரு பத்து நாள்ல இல்ல பன்னெண்டு நாள்ல தடுப்பூசி இருக்குங்க.
ஆ. ம். ம்.
அதை டாக்டர் வர சொன்னா வீட்டுல வந்து ஊசி போட்டு போடுவாங்க.
ம்.
மருந்துகள் அது கேட்டால் தடுப்பூசி அந்த ஊசியோட விலை பன்னெண்டு ரூபா தாங்க.
ஓ.
அதை வாங்கி குட்டிக்கும் போடணுங்க, ஆட்டுக்கும் போடணுங்க.
ஆ.
அப்புறம் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு எல்லா ஆட்டுக்குமே தடுப்பூசி இருக்குங்க.
ம்.
அதை போட்டுட்டோம்னா மழை காலத்துல பனி காலத்துலாம் எந்த நோய் வந்தாலும் அதுக்கு ஒன்றும் செய்யாதுங்க.
ம்ஹும். நீங்க அதெல்லாம் சரியா போட்டுருவீங்க.
அதெல்லாம் சரியா போட்டுருங்க.
ஆ.
நமக்கு ஆடு வளர்க்க போதே எனக்கு வந்து இந்த கடல புண்ணாக்கு, குச்சி தீவனம், அப்புறம் வந்து இந்த கோதுமை தவிடு, இதெல்லாம் மாற்றி மாற்றி வைப்போங்க.
ம். தினமும் உண்டு.
தினமும் ஒண்ணுங்க ஒரு ஆட்டுக்கு நான் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிடுவோம் விற்க கட்டியும். அதுங்களும் நமக்கு உயிர் தானுங்க.
ம்ஹும்.
அதனால நம்ம இது பண்ணிடுவோங்க.
ஆ.
ஒரு பதினஞ்சுக்கு முப்பது அடி நீட்டு கொட்டா இன்னொரு முப்பது ஆடு தாராளமா இருக்கலாங்க. அப்புறம் தரையில நம்ம ஆடுலாம் வந்து போட்டா ஈரமாயிருங்க.
ம்.
அதனாலே அதுக்கு வந்து ஏதாச்சும் சளி பிடிச்சிங்க, ஏதாச்சும் அதுக்கு வந்து பலவையில கட்டிலாட்டம் ஆட்டாம்புழுக்க விழுந்தா அது கீழே போய் விழுற மாதிரி
அதனால அதுக்கு கீழே என்ன போட்டிருக்கீங்க? ஆ. ஓ, இந்த பரண்மேல் ஆடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு டைப்ல.
அது போல இல்லைங்க. கீழே தரையிலேயே சே வச்சு சட்டம் சட்டமா அடிச்சிட்டோம்னா
ஆ. ம். எவ்வளவு உயரம் இருக்கும் தரைக்கும் அதுக்கும்?
தரைக்கணுக்கும் ஒரு ஒன்றரை அடிங்க, இல்ல ரெண்டு அடியோட வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
ஒன்றரை அடி வச்சுட்டா குட்டிங்க டக்குனு மேலே.